11th standard computer science Tamil medium அலகு 1 கணினி அறிமுகம் பாடம் 2 எண்முறைகளில் உள்ள book back answer பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. கணிப்பொறியின் மையச் செயலகத்தின் பிட்டுகளின் எண்ணிக்கை எவ்வாறு குறிப்பிடப்படுகிறது? வேர்டு நீளம். ஒரு கிலோபைட் என்பது எத்தனை பைட்டுகளை கொண்டது? 1024. ஆஸ்கி என்பதன் விரிவாக்கம்? American Standard Code for Information Interchange. 2 power 50 என்பது எதை குறிக்கும்? ஆன்சர் வந்து பீட்டா. பைனரி கோட் டெசிமல் முறையில் எத்தனை எழுத்துருக்களை கையாள முடியும்? 64. 1101 அடிமானம் 2க்கு நிகரான 16 நிலை மதிப்பு யாது? பி. 00100110க்கான ஒன்றின் நிரப்பி யாது எது? ஆ. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆ, 11011001. கீழ்கண்டவற்றுள் எது எண்ணிலை எண் அல்ல? 876. குருவினாக்கள். தரவு என்றால் என்ன? இதற்கான விடை பக்க எண் 15இல் இருக்குது. பக்க எண் 15இல் ஃபர்ஸ்ட் காலத்தில் ஃபர்ஸ்ட் பேரா தரவு என்பதற்கான அதில் ஆரம்பித்து அந்த பேரா முடிகிற வரையும் குருவினா ஒன்றிற்கான விடை. குருவினா 2, ஒன்றின் நிரப்பு முறைக்கான வழிமுறைகளை எழுதுக. கொடுக்கப்பட்ட பதின்ம எண்ணுக்கு நிகரான இருநிலை எண்ணாக மாற்ற வேண்டும். மாற்றப்பட்ட இருநிலை எண் 8 பிட்டுகளாக உள்ளதா என்பதை சரிபார்த்து 8 பிட்டுக்கும் குறைவாக இருப்பின் முன்னொட்டாக ஜீரோகளை சேர்த்து 8 பிட்டுகளாக மாற்ற வேண்டும். அனைத்து பிட்டுகளையும் தலைகீழாக மாற்ற வேண்டும். அதாவது 1 என்பதை 0 எனவும் 0 என்பதை 1 எனவும் மாற்ற வேண்டும். குருவினா 3, 46 அடிமானம் 10க்கு நிகரான இருநிலை எண்ணாக மாற்றுக. ரெண்டால் வகு டிவைட் பண்ணுறோம், பானா வகுத்தல் போடுறோம். 2 2 2 4, 3 2 6, திருப்பி ரெண்டால் போட்டால் 11 வருது. அப்போ இங்கே 1 மீதி வருது. அப்போ 5 ஐ 2 10, மீதி 1 வர்றதுனால அங்கே 1 போடுறோம். திருப்பி ரெண்டால் போடுறோம். 2 2 4, மீதி 1 வந்தால் 1 போடணும். திருப்பி ஒரு 2 2, 2 டிவைட் ஆனால் 0 போடணும். அப்போ ஆன்சர் வந்து 10110 அடிமானம் 2. 28 அடிமானம் 10க்கு 1 நிரப்பு முறையை விடை காண முடியாது ஏன்? காரணம் கூறுக. 28 10க்கு 1 நிரப்பு முறையில் விடை காண முடியாது. 1 நிரப்பு முறையானது எதிர்மறை எண்களுக்கு மட்டுமே பொருந்தும். குருவினா 5, எழுத்துருக்களை நினைவகத்தின் கையாளுவதற்கான குறியீட்டு முறைகளை பட்டியலிடுக. இதற்கான விடை பக்க எண் 27இல் இருக்குது. பக்க எண் 27இல் last BCD binary coded decimal அதில் ஆரம்பித்து பக்க எண் 28இல் ISCII Indian Standard Code for Information Interchange வரையும் அஞ்சாவது கொஸ்டினுக்கான ஆன்சர்.
சிறுவினாக்கள் 1. எண் முறையில் அடிமானம் என்றால் என்ன? எடுத்துக்காட்டு தருக. இதற்கான விடை பக்க எண் 17ல் இருக்குது. பக்க எண் 17ல் ஃபர்ஸ்ட் காலத்தில் ஃபர்ஸ்ட் பேரால லாஸ்ட் லைனில் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் எழுதிக்கிடுங்க. அடிமானம் ஒவ்வொரு எண்முறையிலும் உள்ள மொத்த எண் மதிப்பு உருக்களின் எண்ணிக்கை குறிக்கும். இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. அடுத்த பாயிண்ட் வந்து ஒவ்வொரு எண்முறையும் அதன் அடிமான மதிப்பை கொண்டு அடையாளம் காணப்படும். இது செகண்ட் பாயிண்ட்டு. எடுத்துக்காட்டு வந்து இருநிலை எண்முறையில் 0 மற்றும் 1 என்ற இரண்டு எண் உருக்கள் மட்டுமே உள்ளதால் அதன் அடிமானம் 2. பதின்ம எண் 0 முதல் 9 வரை மொத்தம் 10 எண் உருக்களை கொண்டுள்ளது. எனவே இதன் அடிமானம் 10. சிறுவினா 2. இருநிலை எண்முறை குறிப்பு வரைக. இதற்கான விடை பக்க எண் 17ல் இருக்குது. பக்க எண் 17ல் செகண்ட் காலத்தில் ஃபர்ஸ்ட் பேரா இருநிலை எண்முறை ஹெட்டிங்க்கு கீழே இருநிலை எண்முறை அதில் ஆரம்பித்து அந்த பேரா முடிகிற வரையும் என அழைக்கப்படுகின்ற வரையும் சிறுவினா 2ற்கான விடை. சிறுவினா 3. 150 அடிமானம் 10க்கு நிகரான இருநிலை எண்ணாக மாற்றி அதன் எண்ணிலை எண்ணாக மாற்றுக. 150 அடிமானம் 10க்கு நிகரான இருநிலை எண்கள் எண் ரெண்டால் பானா போடுறோம். அப்போ இந்த மாதிரி வருது ஆன்சர். 150 அடிமானம் 10க்கு நிகரான எண்ணிலை எண். கொடுக்கப்பட்ட இருநிலை எண்கள் வலமிருந்து இடமாக 3 பிட்டுகளாக குழுக்களாகவும் இடது ஓர குழு 3 பிட்டுகளாகவும் அமையவில்லை எனில் அதனை 3 பிட்டுகளாக மாற்ற 0 முன்னோட்டாக சேர்க்க வேண்டும். ஒவ்வொரு குழுவிலும் உள்ள இருநிலை மதிப்புகளுக்கு நிகரான பதின்ம எண்களை கணக்கிட வேண்டும். 0 10 0 10 1 1 0 2 2 6. 150 அடிமானம் 10 வந்து 2 2 6 8 அடிமானம் 8. சிறுவினா 4. ISCII குறிப்பு வரைக. இதற்கான விடை பக்க எண் 28ல் இருக்குது. பக்க எண் 28ல் செகண்ட் காலத்தில் செகண்ட் பேரா இந்திய மொழியின் அதில் ஆரம்பித்து அந்த பேரா முடிகிற வரை இணைந்து விட்ட வரையும் சிறுவினா 4ற்கான விடை. அடுத்தது கூட்டுக 2 கணக்கு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு 22இன் இருநிலை எண் வந்து 10110. 15இன் இருநிலை எண் 1111. மைனஸ் 22 வந்து எதிர்மறை எண் என்பதால் அதற்கான 2 நிரப்பி காண்க. 22இன் 8 பிற்று இருநிலை எண் 0 0 0 1 0 1 1 0. 22இன் 1 நிரப்பி போட்டு 1 நிரப்பியுடன் 1 கூட்டுக. அப்போது மைனஸ் 22இன் 2 நிரப்பி ரெண்டையும் கூட்டினா நம்மளுக்கு இந்த மாதிரி ஆன்சர் வருது. அடுத்தது ஆசம்.
20 அடிமானம் 10 கூட்டல் 25 அடிமானம் 10. 20 அடிமானம் 10இன் இருநிலை எண், அப்புறம் 25 10இன் இருநிலை எண் போட்டு ரெண்டையும் கூட்டுறோம். தான் விடை. நெடுவினாக்கள். மிதப்புள்ளி பதின்ம எண்ணை இருநிலை எண்ணாக மாற்றுவதற்கான வழிமுறைகளை விவரி. இதற்கான விடை பக்க எண் 20ல் இருக்குது. பக்க எண் 20ல் ஃபர்ஸ்ட் காலத்தில் லாஸ்ட் பேரா மிதப்புள்ளி பதின்ம எண்ணை இருநிலை எண்ணாக மாற்றுதல், அதில் ஆரம்பித்து செகண்ட் காலத்தில் படிநிலை 3 வரையும் நிகரான இருநிலை எண்ணாகும், அது வரையும் நெடுவினா 1. அடுத்தது 98.46 10க்கு நிகரான இருநிலை எண் கண்டுபிடிச்சிருக்காங்க. முழு எண் பகுதியை மாற்றுதல். மிதப்புள்ளி பகுதியை மாற்றுதல். ரெண்டாவது கணக்கு, பின்வரும் பதின்ம எண்களுக்கு 1 நிரப்பி மற்றும் 2 நிரப்பிகளை காண்க. Thank you. Subscribe my channel.